ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம பதினெட்டாவது நாளில் இருக்கோம். சுவாமி அவர்கள் நேத்தி என்ன சொல்லிட்டு போனார்? அதாவது அமரபுரத்திலிருந்து கந்தர்வபுரத்திற்கு வந்து போயிட்டார். ஆனால் அவர் போகும்போது கூட அவரோட பாதுகையை வந்து பிரதிஷ்டை செய்தார். அது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணி சிலையையும் வந்து பிரதிஷ்டை செய்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற தேவதைகள்கிட்ட சொல்லிட்டு போனார், யாரெல்லாம் இங்கே வந்து இந்த பாதுகைகளை வந்து பூஜை செய்கிறாங்களோ, அது மட்டும் இல்லாமல் இந்த அத்தி மரத்தை ஏழு முறை வந்து நீரால் அபிஷேகம், அந்த மத்தி மரத்துக்கு வந்து தண்ணி ஊற்றுறது தான் அதை சொல்கிறாங்க. அந்த பஞ்சநதி தீர்த்தத்தில் நீராடி ஏழு முறை அத்தி மரத்தை சுற்றி வரவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது, எப்பேற்பட்ட பிரார்த்தனையும் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு வாக்கு கொடுத்துட்டு தான், அதுவும் தேவதைகள்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்துட்டு போகிறாரு. தேவதைகளுக்கும் சொல்லிட்டு போகிறாரு, இங்கே யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாருக்கும் நல்லது செய்யுங்கன்னு சொல்லிட்டு தான் கந்தர்வபுரத்துக்கு போகிறாரு. இதை கேட்ட நாமதாரகன் கேட்குறாரு சித்த முனிவர்கிட்ட, சரி சுவாமி சொன்ன மாதிரி ஏதாவது நடந்துச்சா அந்த இடத்துல வந்த பக்தர்களுக்கு சுவாமி எந்த மாதிரிலாம் அருள் புரிந்தார், அதெல்லாம் சொல்லுங்கள், நான் கேட்கணும்னு ஆவலாக இருக்கேன்னு நாமதாரகன் கேட்டோன்னே சித்த முனிவரும் சந்தோஷத்தோட ஒரு கதையை சொல்கிறாரு. நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க, ஒருத்தங்களா ரெண்டு பேரா, எண்ணற்ற பக்தர்கள், பக்தியோடு வந்தவங்க, இக்கட்டான நிலையில் இருந்தவங்க, வாழ்க்கையில் விளிம்பு நிலையில் இருந்தவங்களுக்கு கூட சாமி வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. யாரெல்லாம் சாமி சொன்ன மாதிரி அந்த தீர்த்தத்தில் நீராடி அத்தி மரத்தை ஏழு முறை சுற்றி வந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும், ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்கிறாரு. அந்த அமரபுரம் பக்கத்துலேயே சிரோலா அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து ஒரு பிராமணர் இருக்கார். அவரோட மனைவியும் ரொம்ப நல்ல நல்ல குணம் வந்து படைத்தவங்க, பதிவிரதை, ஒரு பத்தினி பெண், ரொம்ப நல்லவங்க. அப்படி இருந்தும் கூட அவங்களுக்கு வந்து குழந்தைகளே இல்லை. ஐந்து குழந்தைகள் வந்து பிறந்தாங்க, அதுவும் பசங்க. ஐந்து ஆண் பிள்ளைகள் பிறந்தும் கூட ஒரு குழந்தை கூட உயிரோடு இல்லை, எல்லா குழந்தையும் இறந்து போயிடுச்சு. அதனால் அவங்க எல்லா கடவுளையும் வணங்குறாங்க, என்னென்னமோ பூஜையெல்லாம் செய்கிறாங்க, எப்படி எப்படியோ விரதம்லாம் இருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு பலனும் இல்லை. மனமுடைஞ்சு அவங்க ஒரு ஜோதிடரை பார்த்து, எதனால் இந்த மாதிரிலாம் நடக்குது, நான் அப்படி என்ன பாவம் செய்தேன் அப்படின்னு அந்த ஜோதிடரை போய் பா ஒரு புகழ்பெற்ற ஒரு ஜோதிடரை போய் பார்க்குறாங்க. அந்த ஜோதிடரும் அவங்க என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து முன் ஜென்மத்தில் நிறைய பாவம் செய்திருக்கீங்க, அந்த பாவத்தினால தான் இந்த பிறவியில் இந்த மாதிரியான நீங்கள் கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க. யார் ஒருவர் பெண்களின் கர்ப்பத்தை அழிக்கிறார்களோ, பசுக்களை குதிரைகளை துன்புறுத்துவார்களோ, மற்றவர்களின் பணத்தை திருடுவார்களோ, அல்லது கடனாக பெற்று திருப்பி தராமல் இருந்தாலும் அவர்கள் அடுத்த பிறவியில் குழந்தை பேறு பெறமாட்டார்கள். அப்படி குழந்தைகள் பிறந்தாலும் இறந்து விடுவார்கள் அப்படிங்கிறத அந்த ஜோதிடர் சொல்லிட்டு, இவங்க இந்த பெண்மணி போன ஜென்மத்தில் செய்த அந்த ஒரு தவறை சொல்கிறாரு.
போன ஜென்மத்தில் இந்த பெண்மணி வந்து ஒரு பிராமணரிடமிருந்து நூறு ரூபாய் வந்து கடனாக வாங்கியிருக்காங்க. கடனாக வாங்கினதுக்கப்புறம் அவங்க திருப்பி கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இவங்க பணம் கையில் இருந்தும் கூட அந்த கடன் கொடுத்தவர் பல முறை கேட்டும் பணம் கொடுக்கவே இல்லை. அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டம் அந்த டைமில். ஆனால் இந்த பெண்மணிக்கிட்ட பணம் இருக்குது, அப்படி இருந்தும் கூட பணம் கொடுக்காங்க, ஏமாத்திடுறாங்க. பணம் கொடுக்காம ஏமாத்திடுறாங்க. அவருக்கு பணம் கஷ்டம் தாங்க முடியல. ஒரு கட்டத்தில் மனமுடைந்து அந்த கடன் கொடுத்தவர் தற்கொலை செய்து இறந்து போயிட்டார். அந்த பாவத்தால் தான் உனக்கு வந்து குழந்தைகள் வந்து பிறக்காமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இறந்து போனார்ல, அவருக்கு வந்து ஈம சடங்குகள் செய்வதற்கு கூட யாருமே இல்லையா, சொந்தக்காரங்க யாருமே இல்லையா, பசங்க குழந்தைங்கன்னு யாருமே இல்லாததுனால ஈம சடங்குகள் கூட அவருக்கு வந்து செய்யலையாம். அதனால அந்த ஜோதிடர் என்ன சொல்கிறாரு, அவருக்கு வந்து நீனே ஈம சடங்குகள் வந்து செய்யணும், நீங்கள் தான் ஈம சடங்குகள் செய்யணும். அதே மாதிரி தான் அந்த தற்கொலை செய்து கொண்டார்ல, அவரோட கோத்திரத்திலேயே பிறந்த ஒரு பிராமணருக்கு நூறு ரூபாயை நீங்கள் வந்து தானமாக அது கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாத காலம் கிருஷ்ணா நதியிலுள்ள கிருஷ்ணா நதிக்கரையிலுள்ள பஞ்சகங்கா சங்கமத்தில் நீராடி விரதம்லாம் இருந்து ஏழு முறை அத்தி மரத்திற்கு அபிஷேகம் செய்து அதை சுற்றி பூஜை செய்து ஸ்ரீ குரு பாதுகைகளும் அங்கே இருக்குல்ல, அந்த பாதுகைகளுக்கு கூட நீங்கள் பூஜை மற்றும் அபிஷேகம் இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னா ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளின் அருளை பெற்று உன்னோட பாவங்கள்லாம் நீங்கிரும், நீண்ட ஆயுளுடைய மகன் பிறப்பான் அப்படிங்கிற ஒரு பரிகாரத்தை அந்த ஜோசியர் சொல்கிறாரு. அப்பொழுது அந்த பெண், ஐயா நான் மிக மிக ஏழை, இந்த ஜென்மத்தில் அவங்க ரொம்ப ஏழையாக இருக்காங்க, இந்த பிறவியில் என்னிடத்தில் தானம் செய்வதற்கு பணம் எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் கூறியதை போல் ஒரு மாத காலம் அந்த புண்ணிய தலத்தில் ரொம்ப பக்தியோடு நான் வந்து சேவை செய்கிறேன். ஒரு மாத காலம் அங்கேயே தங்கியிருந்து அந்த பாதுகைகளுக்கு பூஜை செய்கிறது, அந்த இடத்த வந்து பராமரிக்கிறது, அத்தி மரத்தை வந்து ஏழு முறை சுற்றி வர்றது எல்லாம் நான் செய்கிறேன். ஒரு மாதம் அங்கேயே தங்கியிருந்து எந்த விரதம் வேணாலும் நான் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் நூறு ரூபாய் வந்து தானமாக கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜோதிடரும் சரி பரவாயில்ல, நீங்கள் அந்த ஸ்தலத்துக்கு போய் நான் சொன்ன மாதிரிலாம் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பெண்மணியும் சந்தோஷத்தோடையும் நம்பிக்கையோடையும் அந்த புண்ணிய தலத்துக்கு சென்று மிகவும் பக்தியோட அந்த சங்கமத்திலும் பாபநாசத்திலும் காமிய தீர்த்தத்திலும் நீராடி ஏழு முறை நீரினால் அத்தி மரத்தையும் குருவின் பாதுகைகளையும் அபிஷேகம் செய்து விரதம் இருந்து அத்தி மரத்தை சுற்றி பூஜை செய்து வந்தாள். இப்படியே நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்படி மூன்று நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் மூன்றாம் நாள் இரவு கனவில் அந்த பிசாசு தோன்றுது. அதாவது போன ஜென்மத்தில் கடன் கொடுத்து அந்த ஏமாந்தாங்கள அந்த ஆத்மா கனவுல வந்து வருது. ஏ பெண்ணே, நீ என் பணத்தை எடுத்துக்கொண்டு திருப்பி தராமல் இங்கு இந்த மரத்தை சுற்றி பூஜை செய்கிறாயா? என்னோட பணத்தை நீ கொடுக்காம ஏமாத்திட்ட. அது ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்க, என் பணத்தை திருப்பி கொடு, இல்லாவிட்டால் உன் வம்சத்தை நாசமாக்கி விடுவேன் அப்படிங்கிற அந்த ஆத்மா, அந்த சாந்தமடையாத ஆத்மா பிசாசா வந்து கனவுல வந்து மிரட்டுது. உன்னோட வம்சத்தையே நாசமாக்கிடுவேன், அது மட்டும் இல்லாமல் உன்னையே கொன்னுருவேன், என்னோட பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மா, அந்த பிசாசு என்ன பண்ணுது, இவள் மேலே பாயுது. இவ பயந்து போய் கண் விழிச்சு எந்திரிக்கிறா, கனவு தெளிஞ்சு எந்திரிக்கிறா. பயந்து போய் பயந்து போன இவ அத்தி மரத்தை நோக்கி ஓடுற. அத்தி மரத்து பக்கத்துல போன உடனே அங்கு குருமூர்த்தி ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் தோன்றி அவளை தன் அருகாமையில் வைத்துக்கொண்டு அந்த பெண்ணை தன்னோட பக்கத்துல வச்சுக்கிட்டு அந்த பிசாசை பார்த்து கேட்கிறாரு, என்னோட பக்தியை நீ ஏன் இப்படி துன்புறுத்துற அப்படின்னு சுவாமி கேட்டதும் அந்த பிசாசு சொல்லுது, முற்பிறவியில என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இவ என்னை ஏமாத்திட்டா, இவ செய்த துரோகத்தினால தான் நான் இப்ப பிசாசா இருக்கிறேன். உங்களை மாதிரியான ஒரு யோகிகள் இவளை மாதிரி ஒரு விரோதிக்கு, இவளை மாதிரி ஒரு கெட்டவளுக்கு நீங்க வந்து அடைக்கலம் கொடுக்கலாமா? இது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னு அந்த பிசாசு சுவாமியை பார்த்து சொல்லுது. இவ ரொம்ப கெட்டவ, இவ எவ்வளோ பெரிய தவறு செய்திருக்கா தெரியுமா, இவ என்னை ஏமாத்திட்டா, எனக்கு துரோகம் பண்ணிட்டா, இவளால தான் நான் பிசாசா இருக்கேன், இவளுக்கு போய் நீங்க அடைக்கலம் கொடுக்குறீங்களே சாமின்னு அந்த பிசாசு சுவாமியை பார்த்து கேட்டோன்னே சுவாமி கொஞ்சம் கோபம் அடைந்து சொல்றாரு, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இவ உன்கிட்ட கடன் வாங்கி அந்த தவறு செய்ததெல்லாம் முற்பிறவியில, ஆனா இப்ப இவ என்னோட பக்தை, அது மட்டும் இல்லாம உனக்கு பணம் கொடுப்பதற்கு இவள்கிட்ட பணமும் கிடையாது, இப்ப இவ ஏழையாக இருக்கிறா, நான் சொல்றதை கேட்ட அப்படின்னா உனக்கு வந்து இந்த பிசாசு ரூபம் போய் உன்னோட ஆத்மா சாந்தி அடையும், இல்லைன்னா நீ கடைசி வரைக்கும் இப்படியே பிசாசாவே சுத்த வேண்டியது தான் அப்படின்னு அந்த சாந்தமடையாத ஆத்மாவை பார்த்து சுவாமி சொன்னதும் அந்த பிசாசும் வந்து சம்மதிக்குது. சுவாமி எனக்கு இந்த பிசாசு ரூபம் வேணாம், என்னை சாந்தப்படுத்தி எனக்கு வந்து முக்தி கொடுங்க அப்படின்னு அது அந்த ஆத்மாவும் கேட்குது. அப்பொழுது ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் சொல்றாரு, இங்கே பாருமா, நீ போன ஜென்மத்தில் தவறு செய்துட்ட, இப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. உன்னோட சக்திக்கு உட்பட்டு தொடர்ந்து பத்து நாட்கள் உன்னால் எந்த அளவுக்கு ஈடுபாடோடையும் உன்னால் உன் கையில் இருக்கிற பணத்தை வச்சு எந்த அளவுக்கு நீ செலவு செய்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஈடுபாடோட ஒரு பத்து நாட்கள் இந்த ஆத்மாவிற்காக ஈம சடங்குகள் நீ வந்து செய்யி அப்படின்னு சொல்கிறாரு. பத்து நாட்கள். அப்படி பத்து நாட்கள் செய்த அப்படின்னா இந்த பிசாசுக்கு மோட்சமும் கிடைக்கும். அதாவது இந்த பிசாசுவோட ரூபம் வந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் உனக்கும் வந்து அந்த பிரம்மஹத்தியா தோஷமும் நீங்கிரும். ஒரு பிராமணர் வந்து உன்னாட வந்து செத்துருக்காரு, அந்த தோஷமும் உன்னை விட்டு நீங்கிரும். அது மட்டும் இல்லாமல் நீ என்ன பண்ணணும், இந்த அத்தி மரத்திற்கு பூஜைகள் செய். இதெல்லாம் நீ செய்த அப்படின்னா இந்த பிசாசு வந்து நற்கதி அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் உனக்கு பிரம்மஹத்தியா தோஷமும் நீங்கிரும். இது மட்டும் இல்லாமல் உனக்கு வந்து குழந்தையும் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் இந்த பெண்மணியும் வந்து தொடர்ந்து பத்து நாட்கள் வந்து பூஜைகள் செய்கிறா. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது மீண்டும் ஒரு நாள் குருநாதர் கனவில் தோன்றி இரண்டு தேங்காயை அவளுக்கு கொடுத்து, உன்னோட விரதம் வந்து பூர்த்தி ஆகிருச்சு, இந்த இரண்டு தேங்காய்களை பூஜைக்கு உபயோகித்து அதை உண்ணுங்கள் அப்படின்னு கணவன் மனைவியை பார்த்து சொல்றாரு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் அதை சாப்பிடுங்க, உன்னோட விரதம் வந்து பூர்த்தி ஆகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தேங்காயை கொடுத்து இதை வந்து பூஜைக்கு வந்து பயன்படுத்தி சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் இந்த இரண்டு தேங்காயை சாப்பிடுங்க, உங்களுக்கு குழந்தைகள் பிறப்பார்கள் என்று கூறி மறைந்து விட்டார். இப்போ சுவாமிகள் கொடுத்த இந்த இரண்டு தேங்காய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனவுல நடக்குது. ஆனால் இவள் கனவு தெளிந்து எழுந்திருக்கும் போது அவள் பக்கத்திலேயே உண்மையாகவே ரெண்டு தேங்காய் இருக்கு. உடனே அவள் என்ன பண்றா, அந்த பெண் வந்து உடனே தன்னோட கணவருக்கு வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்றா. சுவாமி கனவுல வந்தது, தேங்காய் கொடுத்தது, உண்மையாகவே தன்னோட பக்கத்தில் ரெண்டு தேங்காய் இருக்கு. இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் சுவாமி சொன்ன மாதிரி அந்த தேங்காயை வந்து பூஜைக்கு பயன்படுத்துறாங்க. அத்தி மரத்துக்கு வந்து பூஜை செய்கிறாங்க தேங்காயை பயன்படுத்தி. இது மட்டும் இந்த பூஜைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தேங்காயை இரண்டு பேரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு தன்னோட கிராமத்துக்கு வராங்க. சுவாமி ஆசீர்வதிச்ச மாதிரியே குழந்தைகளும் பிறக்கிறாங்க. இரண்டு ஆண் குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. காலங்கள் ஓடுது. முதல் பையனுக்கு வந்து ஏழு வயதாகுது, இரண்டாவது பையனுக்கு மூன்று வயதாகுது. அப்போ முதல் பையனுக்கு வந்து உபநயனம் செய்கிறாங்க. இரண்டாவது பையனுக்கு வந்து மூணு வயதாகுது. அவனுக்கு வந்து முதல் முறையாக வந்து முடி எடுக்கிறாங்க, மொட்டை அடிக்கிறாங்க. அதுக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் செய்துட்டு இருக்கும்போது அந்த முகூர்த்த நேரத்திற்கு முதல் நாள் மூத்தவனுக்கு பக்கவாத நோய் வந்து வந்துடுது. அந்த ஏழு வயசு பையனுக்கு அடுத்த நாள் வந்து உபநயனம் செய்யணும். முதல் நாள் வந்து அந்த பையனுக்கு வந்து பக்கவாதம் வந்துடுது. நாளைக்கு உபநயனம்னா இன்னைக்கு பக்கவாதம் வந்துடுது. மூணு நாள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கான், ரொம்ப கஷ்டப்படுறான். கடைசியில் அந்த பையன் இறந்தும் போயிட்டான். இறந்து போயிட்டான் பையன். எப்பேற்பட்ட குழந்தை அந்த குழந்தை, யாருக்கு ஆசீர்வாதத்தால் பிறந்த குழந்தை, எங்கே போய் எப்பேற்பட்ட தோஷம்லாம் நீங்கி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ விரதம் இருந்து எப்பேற்பட்ட கண்டத்துக்கு அப்புறம் பிறந்த பையன் இப்படி ஏழு வயது வந்து உபநயனம் இருக்கிற போது இறந்து போனால் அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? கதறி அழுகுறாங்க. அந்த பையனோட உடல் மீது தாங்கி அழுகுறாங்க, சாய்ந்து அழுகுறாங்க. மகனே அப்படின்னு கத்துறாங்க, கதறாங்க. மகனே, குருவின் அருளால் நீண்ட ஆயுளுடைய மகன் பிறந்தான் என்று சந்தோஷம் அடைந்தேன். உன் மழலை சொற்கள் கேட்டு ஆனந்தம் அடைந்தோம். நீ பிறந்ததிலிருந்து எங்கள் கஷ்டமெல்லாம் தீர்ந்து விட்டன, எங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டன. வயதான காலத்தில் எங்களை காப்பாற்றுவாய் என்று எண்ணினோம். ஆனால் நீ இப்படி சிறு வயதிலேயே இறந்து எங்களை அனாதையாக்கி விட்டு சென்று விட்டாயே என்று பலவிதமாக கூறி புலம்பி அழுகிறாங்க அந்த அம்மா. அப்பொழுது அங்கு கூடியிருந்தவர்கள் அவளை பார்த்து, அம்மா, விதி யாரை விட்டது? மரணம் மகான்களை, ரிஷிகளை, யோகிகளை, அவதார புருஷர்களையும் விடவில்லை. ஊர் மக்கள் எல்லாம் ஆறுதல் படுத்துறாங்க. அம்மா, மரணம் வந்து சாதாரண மனுஷங்க, நம்ம எல்லாம் பெரிய பெரிய மகா புருஷர்களுக்கே வந்து ம மரணம் வந்து நடக்கும்போது நம்மளாம் சாதாரண மனுஷங்கம்மா, நம்ம இதுலேருந்து இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்க முடியும்? இப்படி நீ கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அழுது புரளுவதால் மட்டும் உன்னோட பையன் வந்து மீண்டும் வந்து உயிர் பிழைத்து வரவா போகிறான் அப்படின்னு கூறி சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த பெண்மணியும் சமாதானம் அடைகிற மாதிரி தெரியல. ஸ்ரீ குருவாகிய நரசிம்ம சரஸ்வதி அவர்களின் வரத்தினால் நீண்ட ஆயுளுடைய மகன் பிறந்தான் என்று நினைத்தேன். சுவாமியோட வரத்தினால நீண்ட ஆயுளுடைய மகன் பிறந்தான் என்று நினைத்தேன். குருவின் வரம் பொய்யாகி விட்டது. குருவோட வரம் பொய்யாகி விட்டது. இனி அவரை யார் நம்புவார்கள்? அத்தி மரத்திற்கும் பாதுகைகளுக்கும் பூஜை செய்து சுற்றி வந்தேன், அதெல்லாம் வீணாகி விட்டது. குருதேவர் சத்தியத்தை தவற விட்டார் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதனால சாமியே என்னை ஏமாத்திருச்சு, அவரே அவரோட சத்தியத்தை காப்பாற்றலை. அப்படி இருக்கும்போது நான் ஏன் வாழணும்? சாமியே என்னை ஏமாத்திட்டாரே, நீண்ட ஆயுளுடைய மகன் பிறப்பான் என்று ஆசீர்வதிச்சாரே, அந்த ஆசீர்வாதமே பொய்யாயிருச்சு, இனிமேட்டு நான் வாழ மாட்டேன், நானும் செத்துறேன் அப்படின்னு அந்த பெண்மணி, அந்த அம்மா என்ன பண்ண தெரியாம அழுது புலம்புறாங்க. யாராலையும் ஆறுதல் படுத்த முடியாதுல்ல, மகனோட இழப்பை எந்த தாயால தான் தாங்கிக்க முடியும்? அழுது புலம்புறாங்க.
ஒரு புலிகிட்ட இருந்து தப்பிப்பதற்காக ஒரு ஆட்டுக்குட்டி ஒரு கசாப்பு கடைக்காரன்ட்ட போன மாதிரி மாட்டிக்கிட்ட மாதிரி, அதாவது எப்படி ஒரு புலிகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு ஆட்டுக்குட்டி கசாப்பு கடைக்காரனிடம் தஞ்சம் அடைந்த மாதிரியும், சாமி கும்பிடுறதுக்காக கஷ்டம்லாம் தீரணும்னு கோ சாமி கும்பிடுறதுக்காக கோயிலுக்கு போகும்போது அந்த கோவிலே இடிஞ்சு மேலே விழுந்து செத்த மாதிரியும், ஏன் எனக்கு இப்படி ஆனது அப்படின்னு அழுது புலம்புறாங்க. எனக்கு ஆசி அளித்து எனக்கு வந்து வரம் அளித்து நீங்கள் என்னோட மகனை காப்பாற்ற மாட்டீங்களா? என் மகனை காப்பாற்றலாம்ல சாமி, என் மகனுக்கு உயிர் கொடுக்கலாம்லன்னு கதறி அழுகுறாங்க. இரவு முழுவதும் அந்த பெண் அழுது கொண்டே இருக்கா. மறுநாள் காலையிலும் அதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இருக்கிற ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி, அம்மா உன்னோட இந்த பிடிவாதத்தை வந்து விட்டுரு. ஏன்னா அந்த பெண்மணி வந்து தன்னோட பையனோட உடலை வந்து விடலை. அந்த பையனோட உடலை வந்து கட்டி அணைச்சிக்கிட்டே தான் அழுதுகிட்டே இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப கேட்டுக்கிறாங்க, தயவுசெய்து உன்னோட பிடிவாதத்தை வந்து விட்டுருமா, ஏன்னா இந்த ஈம சடங்குகள்லாம் செஞ்சாகணும், இறுதி காரியம்லாம் செய்தாகணும், நாள் ஆயிடுச்சு. ஏன்னா அடுத்த நாளும் வந்துருச்சு. அடுத்த நாள் ஆகியும் வந்து அந்த பெண்மணி அழுதுகிட்டே இருக்கா. தன்னோட பையனோட அந்த குழந்தையோட உடலை வந்து கொடுக்க மாட்றா. என்னோட குழந்தைய நீங்கள் எரிக்க போறீங்கன்னா சொல்லுங்கள், நானும் சேர்ந்து அந்த அக்னியிலே எரிந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி அழுகிறா. தன்னோட குழந்தைய மார்பில் அணைத்து கொண்டு தரமாட்டேன்னு அழுகிறா. யார் சமாதானப்படுத்தியும் சமாதானமாகலை. அங்கே இருக்கிற ஊர் மக்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலை. ஏன்னா வந்து அந்த சடங்குகள் செய்தாகணும். ஏன்னா குழந்தையோட உடல் இறந்து நாளாகிருச்சு, அடுத்த நாளும் ஆகிருச்சு, இறுதி காரியங்கள் செய்தாகணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாரும் வந்து எப்படியாவது இந்த பெண்ணோட மனசை மாற்றிட மாட்டோமான்னு என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் அவள் தன்னோட குழந்தையோட உடலை வந்து விடுறதா இல்லை. என்னோட குழந்தையோட உடலை நீங்கள் எரிக்கிறீங்கன்னா நானும் அதை சேர்ந்து எரிகிறேன்னு பிடிவாதமாக இருக்கா. அந்த நேரத்தில் பிரம்மச்சாரி வேடத்தில் ஸ்ரீ குருவாகிய நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் அங்கே வராரு. ஒரு பிரம்மச்சாரி வேடத்தில் அங்கே வராரு. வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது? அந்த பெண்ணோட மனதை மாற்றினாரா, இல்லை அந்த குழந்தைக்கு மீண்டும் உயிர் கொடுத்தாரா, என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பதிவில் பார்க்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.